வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவுக்கு கோடான கோடி நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சி பலன்களை நம்ம பார்த்துட்டு வரோம். குரு பெயர்ச்சி ஒரு அற்புதமான பயிற்சி. குரு பெயர்ச்சினாலே எல்லாருமே ரொம்ப எதிர்பார்ப்போடு உட்கார்ந்துருப்போம். ஏன்னா சுபர் ஒன்பது கிரகத்துல முழு சுபர், இயற்கை சுபர். அவரு கெடுதலா பண்ணக்கூடிய கேரக்டர் ரோல் இருந்தா கூட, உங்க ஜாதகப்படி உங்க லக்னப்படி இருந்தா கூட ஒரு ஐம்பது சதவீதம் நல்லதை செய்யறதுக்கு துடிப்பார். ஐம்பது சதவீதம் நல்லதை செய்யறதுக்கு ரொம்ப பாடுபடுவார். பாருங்க, அப்ப எவ்வளவு பெரிய ஒரு சுபர்னு பாருங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு சுப கிரகத்தினுடைய பயிற்சி வரப்போகுது. எல்லாரும் உற்று நோக்குகின்ற பயிற்சி. இந்த வருடமாவது திருமணம் நடந்ததாதான், வீடு கட்ட மாட்டோமா, கார் வாங்க மாட்டோமா, குழந்தை கிடைக்காதா, ரெண்டாவது கல்யாணத்துக்காக வெயிட் பண்ற கிடைக்காதா, ரெண்டாவது குழந்தைக்காக வெயிட் பண்ற கிடைக்காதா, ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காதா, ப்ரொமோஷன் கிடைக்காதா, அரசாங்கம் அரசியல்ல நான் ஒரு வளர்ச்சியை நோக்கி போக மாட்டேனா, நினைச்ச பணம் வராதா, இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் உள்ளிருக்கும். இதுக்கெல்லாம் விடை கொடுக்கிற ஒருத்தரா குரு பகவான் இருக்கார். அப்படிப்பட்ட குரு பகவானினுடைய பயிற்சி நமக்கு மே மாசம் ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து முப்பது மணிக்கு ஆக இருக்குது. மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பயிற்சி ஆகிறார். இது ரொம்ப நல்ல விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா காலச்சக்கரத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு குரு வர்றார். அப்ப இயற்கையாகவே பொருளாதார கஷ்டத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கும் அந்த இடத்துல. பன்னெண்டு ராசிக்கு வச்சுக்கோமே. இதுல ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்கும் சார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, kanni rasi அன்பர்களுக்கு இது அற்புதமான வார்த்தை, குபேரனின் நேரடி பார்வையில் kanni. ஆமாங்க, ரொம்ப ஒரு ஒரு அற்புதமான ஒரு பீரியடை நான் பாக்குறேன். என்ன எட்டாம் இடத்துல குரு இருந்து என்ன கஷ்டப்பட்டீங்க, அவர் பார்வையினால நிறைய விமோச்சனம் அடைஞ்சா கூட நிறைய அசிங்கம், அவமானம், நெருக்கடி, போராட்டம் இதெல்லாம் சந்திச்சாச்சு. நிறைய கஷ்டங்கள், குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனை. ஏன்னா எட்டாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தானே பார்த்திருப்பாரு. ரெண்டு குடும்பம், எட்டு அவமானம், ஃபேமிலிக்குள்ளேயே கஷ்டம், ஃபேமிலிக்குள்ளேயே போராட்டம். மதிக்கவே இல்லை சார், என்ன நான் வந்தா கூட அப்படி திரும்பிக்கிறாங்க சார். இப்படி எல்லாம் கஷ்டப்பட்ட கண்ணியை பார்த்துருக்கோம் இந்த கடந்த ஒரு வருடமா. இவங்களுக்கெல்லாம் விமோச்சனம் கிடைக்க போகுது, நினைச்சது நடக்க போகுது. ஏன்னா ஒன்பதாம் இடத்துக்கு குரு வர்றார். எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு குரு. ஓடுனவங்களுக்கு ஒன்பதுல குரு. சார் இதெல்லாம் கேட்டு கேட்டு சடைஞ்சு போச்சு சார். அது என்ன சார் ஓடுனவங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு குரு அப்படின்னா நாங்க ஓடி போயிருமா? அப்படி இல்லைங்க. ஓடி ஓடி பொருளை சேர்த்து, ஓடி ஓடி இறைவனிடத்தில் சரணாகதி அடைந்து, ஓடி ஓடி புகழுக்காக நீங்கள் வெற்றி அடைந்து, ஓடி ஓடி நிம்மதி பெருமூச்சு கிடைக்க உங்களுக்கு இறைவன் ஆசீர்வாதம் கொடுக்கிறாருங்கிறது தான் ஓடி போனவங்க ஒன்பதுல குரு.
இதை நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஒன்பதுல குரு வந்தா ஓடி போயிடுவாரு, ஆடி போயிடுவாரு, இதெல்லாம் அப்புறம் எல்லாம் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஏன் ஓடுவாரு? நல்லதை நோக்கி ஓடுவாரு. ஓடுனாதாங்க கிடைக்கும். அழுத பிள்ளைக்கு தாங்க பால். சும்மா படுத்தே இருந்ததுன்னா பசி இல்லை போல் இருக்குன்னு விட்டுருவாங்க. அப்போ ஓடி ஓடி நீங்கள் தேடி தேடி வளர்ச்சி அடையக்கூடிய காலமா அது சொல்லப்படுது. சார் இத்தனை நாள் தேடுனேன் ஓடுனேன், ரிசல்ட்டே இல்லை. ஏன் எட்டுல குரு இருந்துச்சு, ரிசல்ட் எப்படி கிடைக்கும்? அப்படியே நெருக்கடி கொடுத்துரும். இப்ப அது ஸ்பிரிச்சுவலாகவும் உங்களுக்கு கனெக்ட் ஆகுது. ஏன்னா ஒன்பதாம் இடம் ஸ்பிரிச்சுவல், டிவைனா சொல்லப்போம், ஆன்மீகமா இருக்கும். இறைவன் உங்களுக்கு எங்கும் நிறைந்த அந்த பரம்பொருள் கன்னிராசிக்காரங்களுக்கு எக்ஸ்ட்ரா கேர் எடுக்கிறார். உம் ஏன்னா ஒன்பதுல குரு வரும்போது கூடுதல் பலம் உங்க ராசியை பார்க்கிறார். இப்ப நீங்க போய் கோயிலுக்கு போகும்போது இன்னும் ஆத்மார்த்தமான ஆசீர்வாதம் அதிகமா கிடைக்க காத்திருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த லெவலுக்கு போங்க. எல்லாத்தையும் கடவுள் பார்ப்பார். அப்படி பார்த்தாதான் கடவுள். கன்னிராசிக்காரங்களை எக்ஸ்ட்ரா பார்ப்பார். அதுதான் அந்த குரு. ஏன்னா குரு வந்து இயற்கை சுபர், ஒன்பதுல வர்றாரு. அவர் ராசியை பார்க்கும்போது கூடுதலான மரியாதைகள், மாலைகள், வளர்ச்சி, ப்ரமோஷன், தடையில்லாத நிகழ்வுகள் எல்லாமே எக்ஸலண்டா இருக்கும். ஒன்பதாம் இடம்ங்கிறது வெளிநாடு, வெளியூர், உயர்ப்புகழ், பிஹெச்டி, முன்னேற்றம், வளர்ச்சி, ஆசைகள் நிறைவேற இடம், இதெல்லாம் ஒன்பதுங்க. நீங்க போய் நினைச்சா நின்னா அந்த இடத்துல சம்பவம் நடக்கும் அப்படின்னா ஒன்பதாம் இடம். அங்க குரு வரும்போது உங்களை தோற்க விட மாட்டார். குரு வளர்ச்சியை நோக்கி தான் நீங்க போவீங்க. ராசியவே பார்க்கிறார், உங்க ராசியை. அது குருச்சந்திர யோகவா வேற மாறுது. உங்களை சும்மா விடுவாரா? புகழோட அழைச்சிட்டு போயிடுவார். புகழோட உங்களை கூட்டு போய் நிப்பாட்டி உலகத்துக்கு அறிமுகம் செய்வார். ஏ இப்படி ஒரு ஆள், இந்த புகழோட இந்த திறமையோட ஒருத்தர் இருந்தார் அப்படின்னு உலகத்துக்கு அறிமுகம் செய்யற காலம். விட்டுறவே விட்டுறவே கூடாது. உழைக்கணும், உழைச்சு அதுக்காக நம்ம உட்கார்ந்துகிட்டு இருந்தா எல்லாம் வந்துடாது. நல்ல நேரத்தை பயன்படுத்தி நல்ல காரியத்தையும் செய்து இறைவனோடு நீங்கள் பயணிக்கும் போது வளர்ச்சி, வெற்றி கட்டாயம் உங்களுக்கு கிடைச்சே தீரும். கிடைக்காம போகாது. கரெக்டா குரு மூணாம் இடத்தை பார்க்கிறார், முயற்சி பலிதமாகும். ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார், வெற்றி உறுதியாகும். ஏன்னா ஒன்னு மூணு அஞ்சு ஒன்பதுல இருந்து பார்க்கிறார். எவ்வளவு பெரிய ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி குரு பிளானட். அந்த கதிர்வீச்சுக்களை எப்படி நீங்க ரிசீவ் பண்ணுவீங்க தெரியுங்களா? அது உணர்ந்தாதான் சார் தெரியும். குருவுக்கு அப்படி ஒரு மகத்துவம் சார். குரு அருள் இல்லையே ஒரு அருளும் இல்லை. குரு பார்வைக்கு அவ்வளவு பவர் இருக்கு சார். உங்களுக்கு இஎன்டி ப்ராப்ளத்தினால கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா சரியாகும் சார். தொழில்ல வேலையில முன்னேற்றம் இல்லைன்னா சரியாகிற காலம் சார். உங்களுக்கு கௌரவம், அந்தஸ்து எல்லாம் வீண் பழி, அவச்சொல், அசிங்கம் இருந்ததுன்னா எல்லாம் தொடச்சிருவாரு சார் அந்த பார்வையினால. குருவை பத்தி பேசினா மூணு நாளைக்கு விடாம சத்சங்கம் பண்ணலாம். அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான பிளானட்.
குரு பயிற்சி சாதாரணமா நம்ம நினைச்சுக்கிட்டோம், பெயர்ச்சி தானே, அப்படி இல்லை. அது பெயர்ச்சி இல்லை. உங்கள் முயற்சிக்கு அந்த கருவை, அந்த ஸ்பிரிச்சுவலோட அந்த எனர்ஜியை உங்களுக்குள்ள விதைச்சு உங்களை டியூன் பண்ற காலம். சும்மா அங்க தூங்கிட்டு கிடந்த ஒருத்தரை தட்டி எழுப்பி ஏன் இப்படி இருக்கீங்க, நல்லா ஓடுங்க, வளர்ச்சியை நோக்கி பயணிங்கன்னு சொல்ற பீரியட் இது. அந்த எனர்ஜி அவ்வளவு இருக்கு. கதிர்வீச்சுக்கள் அறிவியலும் ஆன்மீகமுமே ஜோதிடம். சும்மா இல்லைங்க. சும்மா எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிடாது. கொடுத்து வச்ச ஆத்மாப்பா, ஏன் பேசணும்? இந்த மாதிரி எல்லாம் பொசிஷன்ல பிளானட் இருந்தா கொடுத்து வச்ச ஆத்மா. சார் அப்படி எதுவுமே இல்லை சார் அப்படின்னா மாயையில நம்ம விழுந்துறோம். எப்படி அவங்களுக்கு கிடைக்குது, இவங்களுக்கு கிடைக்குது, நமக்கு ஏன் கிடைக்குது, நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பாருங்க சார். இறைவன் கிட்ட சரணாகதி பண்ணுங்க. உங்களுக்கான உங்களுக்கான அளவீடுகள் உங்களுக்கு தெரியும் சார். ஒருத்தர் ரெண்டு இட்லி சாப்பிடுவார், ஒருத்தர் நாலு இட்லி சாப்பிடுவார், ஒருத்தர் ஆறு இட்லி சாப்பிடுவார். நமக்கான உணவு நம்ம எவ்வளவோ அவ்வளவுதான் சாப்பிட முடியும். அதை நோக்கி பயணிக்கலாம். யாருக்கெல்லாம் பொறாமை இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் நிச்சயமா இறைபலம் இருக்கவே இருக்காது சார். நீங்க எங்க போய் சாமி கும்பிட்டாலும் இது தண்டனை தான். இன்னொருத்தன் கெட்டு போகணும், இன்னொருத்தன் ஏன் வளர்றான், ஐயோ இவன் நல்லா இருக்கானே, இந்த எண்ணத்தோட நீங்க போய் நின்னீங்கன்னா நீங்க போற நேரத்துல ஸ்கிரீன் போட்டுருவாங்க. தெய்வம் உங்களை பார்க்காது. தெய்வம்னா நம்ம கூப்பிட்ட உடனே நூறு ரூபாய் காணிக்க போட்ட உடனே நமக்கு காட்சி கொடுத்துரும் நம்பிக்கிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் இல்லைங்க. நீங்க லாங்கா நின்று கூட கும்பிடுங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கும்பிடுங்க, நிச்சயமா உங்களுக்கு அவர் சப்போர்ட் பண்ணிடுவார். கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவார் குரு. சாதாரண ஒரு விஷயம் அல்ல குரு பகவான். வீட்டுல இருந்துட்டு நினைச்சாலே அந்த அருட்கடாட்சம் கிடைச்சிருங்க. அவ்வளவு பவருங்க குரு. நம்ம ஜாதகத்துல குரு மட்டும் பலமா இருந்ததுன்னா கிடைக்க வேண்டியது கொடுக்க வேண்டியது நேர நேரத்துக்கு கிடைச்சிடும். காலச்சக்கரத்துக்கு ஒன்பது குடையவர் குரு பகவான். ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி காலச்சக்கரத்துக்கு தனுசு. அதுக்கு தான் அங்க பாருங்க என்னென்ன ராசி வச்சாங்க, அந்த ராசியில என்னென்ன நட்சத்திரம், மூலம்ங்கிற விசுவாசமான ஒரு ஆஞ்சநேயர் உள்ள இருக்கு, பூராடம்ங்கிற செல்வத்தை கொடுக்குற மகாலட்சுமி உள்ள இருக்கு, உத்திராடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விநாயகர் அங்க இருக்கார். முதன்மையா இருக்கிறது விநாயகர். அவர் அங்க உத்திராட நட்சத்திரத்தை வச்சிருக்காங்க. நம்மால் மகரத்துல இருக்கு. ஆனா தனுசுல இருக்கிற உத்திராடம் வேற, மகரம் இருக்கிற உத்திராடம் வேற. அந்த அந்த குணம் வேற, இந்த குணம் வேறங்க. இது குருவோடு கலந்த சூரியன், அது சனியோடு கலந்த சூரியன். அப்ப ரெண்டுக்கும் எண்ணங்கள் மாறும். ஸோ அப்போ இந்த தனுசுல உட்கார்ந்து இருக்கிற அந்த உத்திராடத்துக்கு அவ்வளவு பவர், அவ்வளவு வலிமை. அப்ப அந்த தனுசுக்கு உண்டானவர் யார்? குரு. அவரு போய் கன்னி ராசியை பார்க்கிறார். அப்ப என்ன மாதிரி எனர்ஜி வாங்கி பார்ப்பார் பாருங்க.
சார், அதாவது ஏன் kanniக்கு இவ்வளவு பேசுறோம் அப்படின்னா, ரிஷபராசியில் உட்கார்ந்துருக்கார் குரு. மூணு நட்சத்திரங்கள் அங்க இருக்கு, சூரியன், சந்திரன், செவ்வாய். அதே நட்சத்திரம் அப்படியே கண்ணிலையும் இருக்கு. அந்த பார்வை பாக்குறாரு. அப்ப எனர்ஜி அதிகம்னு சொல்லுவாங்க. இந்த எனர்ஜியை ரிசீவ் பண்ணிக்கங்க, சரணாகதி பண்ணுங்க, நல்ல பிரார்த்தனை பண்ணுங்க. வெற்றியை தவிர வேற ஒன்றும் இல்லை. இதுதான் உண்மை. கன்னிராசிக்காரங்க உங்களுடைய இலக்கை நோக்கி பயணிங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தையும் கட்டாயம் ஒரு தடவை பார்த்துக்கணும். ஏன்னா நமக்கு கோச்சாரங்கள் சப்போர்ட் பண்ற அளவுக்கு சுய ஜாதகமும் சேர்ந்து பண்ணுனா இன்னும் கூடுதல் பலம் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.